வாங்க வாங்க, சாப்பிடுங்க, வாங்க வாங்க. நீங்கள் புதுசு காக்கா தெரியும், நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். நீங்கள் வந்து சாப்பிடணுமா? வாங்க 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 வாங்க, சாப்பிடுங்க, வாங்க வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வாங்க வாங்க. மெதுவாக சாப்பிடணுன்னே சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வாங்க. சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்தாங்க, சாப்பிடுங்க. வாங்க, சாப்பிடுங்க, வாங்க. நீங்கள் புது காக்கா தெரியும், வாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டேன். எப்படி பழகிறது? வாங்க. நீங்கள் பழகினீங்கன்னா உங்கள் அக்காவோ தங்கையோ குட்டிஸ் நிறைய இருக்காங்க உங்களோட சேர்ந்து எல்லாரும் சாப்பிடுவாங்க. வாங்க வாங்க வாங்க, பயப்பட வேணாம், வாங்க வாங்க, சாப்பிடுங்க. புது காக்கா சாப்பிடுங்கம்மா, புது உறவுமா நீங்கள். ஆ, வெரி குட், அப்படிதான் சாப்பிடணும், சாப்பிடுங்க. பயப்பட வேணாம், மெதுவாக சாப்பிடுங்க, அவசரமே இல்லை. வாங்க, சாப்பிடுங்க, வாங்க. நிறைய எடுத்துக்கோங்க, வாங்க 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 வாங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். வாங்க வாங்க, சாப்பிடுங்க, வாங்க வாங்க, சாப்பிடு. பயப்படக்கூடாது, சாப்பிடுங்க, வாங்க வாங்க. அச்சுமா அங்கே வந்துட்டாங்களே. நீங்கள் வாங்க, சாப்பிடுங்க, வாங்க. வேண்டாம்மா, பயமா இருக்கா? சரி, இங்கே போகிறேன், வாங்க, சாப்பிடுங்க, வாங்க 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 வாங்க.